Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான நாலாவது promo வேற ரிலீஸ் ஆகுதுங்க. இன்னும் அபிஷியலா ரிலீஸ் ஆகல, ட்விட்டர்ல பார்த்தேன். ஆனா இந்த promo பார்க்கும்போது இன்னைக்கு ராத்திரி தரமான சம்பவங்களை ராணவ் பண்றாரு அப்படின்னே சொல்லாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள ஸ்கூல் டாஸ்க் பண்ண சொன்னா என்னமோ பார்க்ல காதல் பண்ற மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு கான்செப்டை வச்சுக்கிட்டு நான் இவ்வளவு லவ் பண்றேன், நீ இவ்வளவு லவ் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமா கான்செப்டே மாத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த promo வை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாருமே கார்டன் ஏரியால தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சத்யா வந்து ராணவ அடிக்கிறதுக்கு எழும்புறாரு. சத்யாவை முத்துக்குமரன் தடுக்கிறாரு. ராணவ அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல் இந்த டாஸ்க்ல யாருமே லவ் கண்டென்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. அதுக்கப்புறமா பயங்கரமா சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ராணவ ரூமுக்குள்ள கூட்டு போறாரு. மறுபடியும் பெட்ரூமுக்குள்ளேயும் பல சண்டைகள் வர மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து உனக்கு கொடுத்த கேரக்டர் பண்றதுக்கு வக்கில்ல, நீ எல்லாம் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. உண்மையாவே தர்ஷிகா வந்து ஒரு பட்டு கேவலமா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்துங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல அவங்க கான்செப்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் மாமா வேலை பாக்குற மாதிரி காதல் கடிதத்தை எழுதுறதுக்காக தான் +2க்கு மாணவர்கள் போகிற மாதிரி மாணவர்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் இந்த டாஸ்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ராணவ் வந்து அவரோட கேரக்டர்ல சூப்பரா கேம் ஆடி இருக்காரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டாஸ்க்ல ராணவா இருக்கட்டும், இல்லைன்னா சத்யாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே கேரக்டர்ல இருந்து எந்த இடத்துலயுமே மாறல. ஆனா இந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல இப்படி குறை சொல்றாங்க. அதாவது தர்ஷிகா விஷால் இவங்க ரெண்டு பேருமே காதல் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் போகுது. அதே மாதிரியே சத்யா பவித்ரா, இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரயான் சௌந்தர்யா, இப்படி முக்கோண காதலை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த காதலை வச்சுதான் பிரச்சனை வந்திருக்கு. அதனாலதான் தர்ஷிகாவுக்கு பொறுக்காம இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராணவ் கிட்ட மஞ்சரி, தீபக், அருண் இந்த மூணு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணவ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு நாள் ஆச்சு, என் பேரு கூட இவளுக்கெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. தர்ஷிகாவை பத்தி தான் சொல்றாரா யாரை பத்தி சொல்றாரு அப்படிங்கிற பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா கடந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல உட்கார்ந்து பேசினா தப்பா காதலா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னம்மா நீ காலையில இருந்து அதானே பண்ணிட்டு இருக்க, லைவ் ஸ்ட்ரீம் பாக்குற எல்லாருக்குமே தெரியலங்க, ரயான் கூட ஒட்டிக்கிட்டே தான் நடக்கிறாங்க. இந்த டாஸ்க் சொல்றதுக்கு முன்னாடியே இருந்து நம்ம ரெண்டு பேரும் காதல் கண்டென்ட் பண்ணுவோமா அப்படிங்கறதெல்லாம் நீ சொல்லதானமா செஞ்ச, நீ ரியலா லவ் பண்ணல அப்படிங்கறது எங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற காதல் எல்லாமே போலியா தான் இருக்குது, வெளியே போனதுக்கு அப்புறமா மறந்து போயிரும். கண்டென்ட்டுக்காக தான் எல்லா கர்மத்தையும் பண்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் நீ எதுக்கு இவ்வளோ ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க? உன்னோட முகத்திரையெல்லாம் ராணவ கிழிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காகவா? ராணவ பொறுத்தளவுல எல்லா இடங்களையுமே சௌந்தர்யா போலியா இருக்கிறாங்க, அவங்க இன்னசென்ட்லாம் கிடையாது, அதெல்லாம் அவங்களோட போலியான முகம் அப்படிங்கறத பல இடத்துல வெளிப்படுத்திட்டாரு. இந்த கான்ல தான் சௌந்தர்யா வந்து ராணுவ மேல செம கான்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அன்ஷிதா பேசுறத காட்டுறாங்க. எப்பா இந்த காதல் கண்டன்லாம் வேண்டாம்ப்பா, வெளியே தப்பா போகும், அதெல்லாம் நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரயான் கிட்ட விஷால் வந்து அடிக்க கையோங்கிட்டு போறாரு. நீ யாருடா பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி போறாரு. விஷால எல்லாருமே தடுக்கிறாங்க. டீச்சரா இருக்கிற மஞ்சரி வந்து எப்பா போதும்பா நிப்பாட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இதுதாங்க இந்த promo. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தரமான சம்பவங்கள் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss சீசனை பொறுத்தளவுல விஷால், ஜாக்லின், தர்ஷிகா, சௌந்தர்யா இந்த நாலு பேருமே கொஞ்சம் வர ஆட்டிடியூட் காட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே தரமான பதிலடியை இன்னைக்கான எபிசோட்ல ராணவ் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.